Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 11/2/2026 புதன்கிழமை, தை மாதம் 28ஆம் நாள், நவமி திதி காலை 9:59 வரை. அதன் பிறகு தசமி திதி. அனுஷம் நட்சத்திரம் காலை 10:53 வரை. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ ஒரு உகந்த நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அப்படிலாம் ஒன்றும் ஏழரை சனி பெரிய கஷ்ட நஷ்டங்களை இப்போது உங்களுக்கு கொடுத்துட போகிறதில்ல. 2027 ஜூன் மாதத்திற்கு பிறகு அப்படியே ஜென்மத்தில் சனி வரும்போது மேசராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் எறும்பு கடித்த மாதிரி சில நிலைமைகள் ஏற்படும் தான். அதை நினச்சி இப்போவே பயப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். இப்போது இருக்கக்கூடிய விரயச்சனி அமைப்புகள் கொஞ்சம் செலவுகளை கூடுதலாக கொடுக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. மற்ற கிரக அமைப்புகள்லாம் உண்மையிலே மேஷராசிக்காரர்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஆகவே தோல்விகள் எதுவும் சமீபத்தில் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இல்லவே இல்லை. வெற்றி மட்டுமே நமக்கு நல்ல அருமையான அமைப்பாக இருக்கிறது. 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறார் இல்லையா, வெற்றியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதே மாதிரி குருவின் பார்வையும் 11ஆம் இடத்துல இருக்கு இல்லையா. ஆக அடுத்தடுத்து வரப்போகின்ற சில மாதங்கள் உண்மையிலேயே நமக்கு எல்லாவற்றிலும் வெற்றி, வயதிற்கு ஏற்றாற் போல வாழ்க்கையில் வெற்றி, தொழிலில் வெற்றி, வேலையில் வெற்றி, வியாபாரத்தில் வெற்றி, சொந்த பந்தங்கள்கிட்ட வெற்றி, எல்லாத்துலேயும் ஒரு நல்லவைகள் இருக்கும் என்கின்ற ஒரு சிறப்பு ஆரம்ப நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. 12ஆம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய நாளான இன்றைக்கு மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் இன்றைக்கு சனி இருக்கிறார். 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே அந்த 11ஆம் இடத்து சனி ஒரு ராசிக்கு வருவார். அதுவும் உங்களுக்கு அவர் யோகாதிபதி. சனி உங்களுக்கு கொடுப்பதற்கென்றே இருக்கின்ற கிரகம். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷப லக்னக்காரர்கள் எல்லாருக்குமே சனி பகவான் பெரிய அளவில் அவர் கொடுக்க ஆரம்பித்தார்னா யாராலும் தடுக்க முடியாதுன்ற அளவிற்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். 11ஆம் இடத்துல வலுத்து இருக்கிறார் இல்லையா. மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை சமீப சில மாதங்களாகவே பெரிய அளவில் செய்யலைன்னா கூட வரப்போகின்ற ஒரு 18 மாதங்கள் அற்புதமான நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போ இருந்தே அப்படியே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குங்க. தொழிலில் லாபம் இருக்கும், வியாபாரத்தில் லாபம் இருக்கும். வேலை போன்ற விஷயங்கள், நான் வேலை தாங்க செய்கிறேன், சைடில் கூட ஒரு இன்கம் வர்ற மாதிரியாக வேலை முடிச்சுட்டு 5 மணிக்கு மேலே இதை பண்ணலான்னு இருக்கிறேன், அதை பண்ணலான்னு இருக்கிறேன், டபுள் இன்கம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. கணவனும் மனைவியும் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பு, மனைவியின் பேரில் ஒரு தொழில் பண்ணி அதன் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. முத முதல்ல புள்ள வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வந்துட்டு அப்பா அம்மா இருந்தாங்க என்னுடைய முதல் மாத சம்பளம்னு கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய சுபமான நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. மூல கிரந்தங்களில் 10ஆம் இடத்துல சனி இருக்கிறது அப்படி ஒன்றும் பெரிய யோகத்தை செய்யாது அப்படின்னு சொன்னாலும் கூட உங்களுக்கு தர்மாதிபதியாகிய சனி வந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தில் அமைந்திருப்பது என்பது பெரிய அளவில் சோதனைகளை கொடுக்க முடியாத ஒரு நிலைமை. மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அட்டமத்து சனிக்கடுத்து இனிமேல் ஜென்மச்சனி வரும் பொழுது மட்டுமே இன்னும் ஒரு 10 வருஷம் இருக்குது. அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆக இப்போது இருக்கக்கூடிய ஒரு நாட்களில் கடந்த கால சோதனைகளிலிருந்து பக்குவப்பட்டு சற்று மனம் வேறு மாதிரியான ஒரு நிலைமைகளில் போய் எதையும் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய, குறிப்பாக விவசாய பெருமக்களுக்கு நல்லதுகள் நடக்குங்க. இந்த வருஷம் எப்படியும் மழை வந்து பொய்க்காது, மண் மாதா கைவிட மாட்டாள் என்கின்ற அமைப்புகள் இருக்கும். ஜீவன அமைப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஐயா நான் டெய்லி ஒரு பூ கட்டி விற்கிறேன், எளிய தொழில் பண்ணுறேன், கோவில் வாசலில் ஒரு அர்ச்சனை தட்டு விற்கக்கூடிய கடை வைத்திருக்கிறேன், அல்லது தினசரி உழைத்து பிழைக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுறேன், ஏதேனும் ஒரு நிலையில் இன்றைக்கு நான் உழைத்தால்தான் இன்றைக்கு வீட்டிற்கு சம்பளம் என்கின்ற நிலைமையில் இருக்கக்கூடிய எளிய நிலையில் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு கூட தொழில் நிரந்தரமாக முன்னேற்றமாக நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். 9ல் சனி இருந்தாலே ஆன்மீக எண்ணங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம், நேர்த்தி கடனை போய் நிறைவேற்றி வந்துடலாம். இந்த ஒரு 3 மாதத்திற்குள்ளேயே குலதெய்வத்தை நேரில் போய் பார்த்து அதனுடைய அருளாசிகளை பெறக்கூடிய அற்புத வாய்ப்புகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சித்தர்களுடைய தரிசனம் கிடைக்கும். சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த சித்தர்கள்னு சொன்னால் நிறைய பேரை சொல்லலாம். முக்கியமாக ஸ்ரீ மகாபெரியவர் நம்மிடையே வாழ்ந்து மறைந்த ஒரு அவதார தெய்வம். அதை போலவே ஸ்ரீ ரமணர் போன்ற இவர்கள், ஒரு பிரம்மேந்திரர் போன்ற இவர்கள் அடங்கிய ஒரு திருத்தலங்களை போய் பார்க்கக்கூடிய ஒரு நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆரம்ப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். இன்னும் ஒரு 20 நாட்களுக்குள்ளே இதெல்லாம் டக்கு டக்குன்னு பிளான் பண்ணி இங்கெங்கே போயிட்டு வந்துடலாம். திவ்ய தேச தரிசனத்தை பார்க்கலாம், பெருமாளை பார்க்கலாம். மலைகுனிய நின்ற பெருமான்னு திருப்பதி வேங்கடவனை சொல்கிறோம் இல்லையா, 7 மலைகளும் தனக்கு கீழே குனிந்து நிற்கக்கூடிய அமைப்பில் பகவான் பெருமாள் உயரமாக நிற்கிறாராம். அந்த அளவிற்கு அந்த உயர நின்ற பெருமானை போய் தரிசித்து வரக்கூடிய நற்பாக்கியங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கின்ற அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு rasipalan நிகழ்ச்சி தொடரும்.
rasipalan நிகழ்ச்சி தொடர்கிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு 8இல் சனி, அஷ்டமச்சனி. ஆனால் அஷ்டமச்சனியுடைய பாதிப்புகள் அறவே இருக்காத ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த வருஷம் முழுக்கவே இப்படித்தான் சிம்மராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள், தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை நேரடியாக பெற்றவர்கள் என்பதை இந்த வருடம் இந்த அஷ்டமச்சனி அமைப்புகளில் சிம்மராசிக்காரர்கள் நிரூபிக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. 8ஆம் இடத்தில் சனி வந்தாலே சர்வ அங்கமும் ஆடிப்போகக்கூடிய அளவிற்கு சில பல சோதனைகள் கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுக்கு அப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் போன முறை அதற்கு முந்தின முறை யார் யாருக்கெல்லாம் அஷ்டமச்சனி நடந்ததோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அவங்கள போய் கேட்டு பாருங்கள். அந்த அளவிற்கு இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு சோதனை இல்லை. இந்த வருடம் முழுக்கவே 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் காரணத்தினால் சிம்மராசி வேதை அமைப்பை தடுத்து நிறுத்தக்கூடிய, அதாவது 8இல் இருக்கக்கூடிய சனியை தரக்கூடிய கெடுபலன்களை 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வேதையாகி மாற்றி விடுகிறார் என்கின்ற காரணத்தினால் சோதனைகள் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிலையும் ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை வரக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய அற்புத நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனி என்று சொல்லப்படக்கூடிய 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து ராசியை பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம கேட்குறத அவங்க சொல்கிறத நம்ம கேட்க முடியாமல், நம்ம சொல்கிறத அவங்க கேட்க முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு நட்புகளிடையே விரிசல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. உண்மையான நண்பர் யார், கொஞ்சம் போலியாக நம்மக்கிட்ட பழகிறவர் யார் என்பது மாதிரியான சில விஷயங்கள். சில பேர் பாருங்கள், உதட்டில் தான் பேசுவாங்க, உள்ளத்திலிருந்து பேச மாட்டாங்க. உள்ளத்தில் ஒன்று வச்சுக்கிட்டு உதட்டில் ஒன்று பேசக்கூடியவர்கள் யார் என்பது நண்பர்கள் தான் இல்லை, சொந்தக்காரங்களில் இவங்க யார் யார் யார்ன்றதை சில அடையாளம் காட்டக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. சிலருக்கு ஆண் பெண் உறவுகளில் மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஒரு காதல் போன்ற உறவுகள், ஒரு நட்பு போன்ற உறவுகளில் நீங்கள் இப்படி செய்வீங்க, நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. என்னங்க உங்களை போய் எவ்வளோ பெரிய ஒரு இதான்னு நான் நம்பினேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, இந்த மாதிரி பேசிட்டீங்களே, இந்த மாதிரி கேட்டுட்டீங்களேன்ற வார்த்தைகள் இன்னும் சில வாரங்களுக்குள் கண்டிப்பாக கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதை தவிர்த்து, உறவை தவிர்த்து, நட்பை தவிர்த்து மற்ற விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு தடைகள் விலகி நல்லவைகள் மட்டும் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 6ஆம் இடத்துல சனி பகவான் வலிமையாக இருக்கிறார், குருவின் வீட்டில் இருக்கிறார். 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த 6ஆம் இடத்து சனி கடன் தேவையில்லாதவர்களுக்கு கடனை அளிக்கக்கூடிய தன்மை, நோய் தேவையில்லாதவர்கள், நோய்க்கு யாருக்குமே நம்ம பயப்படத்தான் செய்வோம். அப்போ அந்த நோய் இல்லை வந்துட்டவங்க அதற்கான ஒரு க்யூர் ஆகக்கூடிய, குணப்படுத்தக்கூடிய சூழல்கள்லாம் இன்னும் சில மாதங்களில் கண்டிப்பாக இருக்கிறது. 60 வயது கடந்துருச்சுங்க, டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணால் சுகர் வந்துருச்சுன்றாரு, அது வந்துருச்சுன்றாரு, இது வந்துருச்சுன்றாரு, இது வர்றதுக்கான சிம்டம்ஸ் இருக்குன்றாரு. உஷாராக இருங்க, டயட்டில் இருங்க, வெயிட்டை குறைங்க, சுகரை வந்து கண்ட்ரோலில் வைங்கன்னு சொல்கிறாரு. இதை எல்லாத்தையுமே துளாராசிக்காரர்கள் இப்போது டாக்டர் மருத்துவர் சொல்கிறபடியே செய்யக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் இருக்குது. மனக்கட்டுப்பாடு இருக்கும், நோய் தீரக்கூடிய ஆரம்பங்கள் கண்டிப்பாக இருக்கும். பெரிய உயிர்கொல்லி நோய் வந்துருமோன்னு பயப்பட்டவங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள் தான், கவலைப்படாதீங்க. உடம்புன்னு இருந்தால் ஒன்று இருக்கத்தான் செய்யுன்ற மாதிரியாக ஒரு ஆறுதலாக பாசிட்டிவாக எல்லாவற்றிலும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 5ஆம் இடத்தில் சனி இருந்து புத்திரர்களால் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளுக்கு இந்த வருஷம் எப்படி காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, பிள்ளைகளுக்கு இந்த வருஷம் இதை எப்படி பண்ணுறது, சில நேரம் சந்தோஷமாகவும் இருக்கும். பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கிறாரு, நல்ல மார்க் எடுக்க போகிறாருன்றது இப்போவே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வரப்போகின்ற ரிசல்ட்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால் குதூகூலம் என்பது தான் உண்மை. நம்ம நினச்சதை விட 10 மார்க் நல்லா எடுத்திருக்கிறாரு, நமக்கு தான் இப்போ பொறுப்பு ஜாஸ்தியாகி போச்சு. அவர் அந்த காலேஜில் எதிர்பார்க்குறார், நம்ம பிள்ளையை இதை விட டாப்பான காலேஜில் சேர்க்கலாம், டாப்பான ஸ்கூலில் சேர்க்கலாம், இந்த துறையில் கொண்டு போகலாம், இந்த தொழிலில் கொண்டு போகலாம் என்பது மாதிரியாக கொஞ்சம் செலவு வைத்தாலும் கூட குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய அற்புத மாற்றங்கள் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு குழந்தைகளால் சுப பிரிவுகள் இருக்கும். வெளிநாட்டுக்கு குழந்தைகளை அனுப்புறது, வெளிமாநிலத்திற்கு குழந்தைகளை அனுப்புறது, பெண் குழந்தைகளை இந்த வருஷமே திருமணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு அனுப்புறது. என்ன இருந்தாலும் ஒரு பெண் என்பவர் நம்மையும் வாழ வைத்து அடுத்த வீட்டையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு குலதெய்வம் இல்லையா? இந்த மாதிரியான பெண் குழந்தைகளை பெற்றவர்கள் சுப பிரிவாக பெண்களை பிரியக்கூடிய அதற்கான ஆரம்பங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்கின்ற 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. பொதுவாகவே 4ஆம் இடத்துல அர்த்த அஷ்டமத்தில் இருந்தாலே அஷ்டம சனியில் பாதி துன்பங்களை அவர்களுக்கு கொடுப்பார் என்பது ஒரு விதி. தனுசு ராசிக்கு இது பொருந்தாதுங்க. உங்களுக்கு 4ஆம் இடம்ன்றது உங்களுடைய ராசிநாதனாகிய குருவுடைய வீடு. குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எப்போதுமே சாந்தமான பலன்களையே தருவார் என்பதால் அர்த்தாஷ்டம சனியுடைய கெடுபலன்கள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நடக்க போகிறதில்லை. என்ன ஒன்று, சில நேரங்களில் அம்மாவை பற்றினா கொஞ்சம் கவலைகள் வரும். வயதான தாய்க்கு வந்து இதை செய்ய முடியுமா, அதை செய்ய முடியுமா, அம்மா கொஞ்சம் தனியாக இருக்கிறாங்களே, அல்லது வீடு சார்ந்த விஷயங்கள இப்படி இப்படிலாம் பிரச்சனை இருக்கே. சிலருக்கு குடுத்தனக்காரரை காலி பண்ண முடியாத நிலைமை இருக்கும். இறக்க சுபாவம் இருக்கின்ற காரணத்தினால 3 மாதம் வாடகை பாக்கி, என்ன பண்ணுறது, அட்வான்ஸே கழிஞ்சு போச்சு, வாடகை என்ன கொடுக்க முடியல, இப்படி காலி பண்ண சொன்னால் நண்டு நண்டுமா அந்த வாடகைதாரர் எங்கே போவார்னு தெரியலன்றதுக்காக உங்களுடைய இரக்க குணத்தினாலேயே உங்களுடைய வருமானத்தை குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. மற்றபடி கெடுதல்கள் எதுவும் இல்லாத சுப விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ராசிபலன் நிகழ்ச்சி தொடரும்.
rasipalan நிகழ்ச்சி தொடர்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளை முற்றாக 100% பலிதமாகக்கூடிய மூன்றாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய அற்புத நாள் இன்றைக்கு. வரப்போகின்ற மாதங்கள்லாம் பாருங்கள், 2026 தான் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. படிப்படியாக அப்படியே பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை இப்போதே ஒரு 40 நாட்கள்லேயே கொஞ்சம் தெரிஞ்சு தான் இருக்கிறீங்க. இது நடந்துடும் அது நடந்துடும், நம்பிக்கை இல்லாத இடத்துல நம்பிக்கை வந்து விட்டது. இந்த நம்பிக்கை எப்படி அப்படியே நடவடிக்கையாக மாறுகிறது என்பதை நீங்களே உணரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையுங்க. நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். மிக முக்கியமான பாயிண்ட்டு, ஒரு 3-4 வருஷமாகவே மற்றவர் தயவில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த, இப்படி வாங்கிக்கிட்டு இருந்த ஆளுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லாருமே அந்த மற்றவர் தயவு அப்படியே நீங்கி போய் கொடுக்கிற நிலைமையில் வரக்கூடிய சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு ஆரம்ப நாளாக இந்த நாள் அமையும். பேரை கெடுத்துக்கிட்டவங்கெல்லாம் அதே துறையில் அதே இடத்துல நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இவரை நம்பி கொடுத்தா வராது, இவரை நம்பி அந்த இதை ஒப்படைக்க முடியாது, இந்த மாதிரி நினச்சவங்க எல்லாம் உங்களை விட்டால் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களையே சுற்றி வரப்போகின்ற ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கேற்றாற் போல இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பணவரவிற்கு இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். ஜீவன அமைப்பு நல்லாயிருக்கும், வேலை நிரந்தரமாக கிடைக்கும். வேலை ஏற்கனவே போயிருந்தால் கூட இனிமேல் நல்ல வேலை கிடைக்கும், ஸ்ட்ரெஸ் இல்லாத வேலை கிடைக்கும். வேலையை ரசித்து செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல மாற்றங்கள் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எத்தனை பேர் இங்கே வேலையை நம்ம ரசித்து செய்கிறோம்? ஏதோ போனால் போது சம்பளத்துக்குன்னு ஒன்று வேணுமே, பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றுறது புருஷனை காப்பாற்றுறதுக்குன்னு ஒரு வேலை வேணுமே அப்படின்றதுக்காகத்தான் ஆணும் பெண்ணும் வேலை செய்கிறோம் என்பது தான் உண்மை. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட மனதிற்கு பிடித்த ஒரு இனிய சூழ்நிலையில் வேலை செய்ய ஆரம்பிக்கக்கூடிய சூழல் இன்றிலிருந்தே கும்பராசிக்காரர்களுக்கு ஆரம்பிச்சிருது அப்படிங்கிறதாங்க உண்மை. சிலருக்கு குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே தீருங்க. பிரிந்து விடலாமா என்கின்ற அமைப்பில் புரோக்கனாக போகக்கூடிய குடும்ப அமைப்புகள் எல்லாம் மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய அமைப்புகள். காதலன் காதலி உறவுகள் கூட கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கல்யாணத்தில் முடியாதுங்க, உங்களுக்கு எனக்கும் ஒத்து வராதுங்க நினச்சவங்க எல்லாருமே பரவாயில்ல, தெரியாத ஒன்று ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, தெரியாத பிசாசை விட தெரிஞ்ச பேயே மேலேன்னுவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் தெரிந்தவரையே அறிந்தவரையே திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற சிலருக்கு மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் இருக்கக்கூடிய ஜென்மச்சனி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நெகட்டிவான அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. இளைய பருவ ஒரு 20-25 வயதுகளில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் யாருமே நல்லா இல்லைன்றதை இந்த பகுதியில் அடிக்கடி சொல்கிறேன். உண்மையை சொல்லித்தானே ஆகணும். 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனாகவே சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஜென்மச்சனி அஷ்டமச்சனி சில நேரங்களில் தசாபுக்தி அமைப்புகளையும் மீறி பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்பது தானே உண்மை.
உத்திரட்டாதி நட்சத்திரக்கார இளைஞர்களை பார்த்தா வேலையில் பிடிப்பு இல்லாமல் இருக்கிற நிலைமை. இப்போது தான் அந்த எதிர்பாலினத்தவரின் மீது ஒரு ஈர்ப்பு. அந்த பொண்ணு இப்படி பேசிச்சு, அந்த பையன் இப்படி பேசினான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது தானே காதல் என்கின்ற ஒரு ஈர்ப்பு. இந்த மாதிரி ஆணையும் பெண்ணையும் அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக மனக்கலக்கங்கள் வரக்கூடிய சூழல். கடந்த சில மாதங்களாகவே மீனராசிக்கார இளைய பருவத்தினர், திருமணம் ஆகாத பருவத்தினர் நன்றாக இல்லை என்பது தான் உண்மை. திருமணம் ஆகாதவங்கன்னு வேற சொல்லிட்டீங்க, திருமணம் ஆனவங்க மட்டும் என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரிகிறது. என்றாலும் கூட ஜென்மச்சனி சில அனுபவங்களை மட்டுமே தரும், உங்களை நிலைகுலைய போக வைத்து விடாது என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லாத நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். யோகங்களை பற்றியே தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற அந்த நிலைமையில, ஐயா வாகன யோகம் யாருக்குன்றதை கொஞ்சம் தெளிவாக தான் சொல்லுங்களேன் ஐயான்று இன்றைக்கி நம்முடைய Sun Life நேயர் கேட்டிருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் சிலருக்கு சைக்கிள் ஓட்ட கூட தெரியாது, டூ வீலரே வச்சுருக்க மாட்டாங்க. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சால் தானே டூ வீலர் ஓட்டுறதுக்கு. எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லுவாங்க. சிறு வயதிலிருந்தே அந்த வாகன யோகம் என்பது அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. பொது பேருந்தில் பொது பயணங்களில் அப்படியே போகக்கூடியவர்களாக இருப்பார்கள். பக்கத்து ஊருக்கு போகிறதுக்கு கூட பைக் எடுத்துகிட்டு போகாமல் பஸ்ஸுக்காக வந்து வெயிட் பண்ணி நிற்கக்கூடியவர்களை நிறைய பேரை நம்ம பார்த்துருக்குறோம். இன்னும் சிலரை பாருங்கள், 10 வயது 12 வயது குழந்தைகளே வந்து கார் ஓட்டக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். 12 வயதிலே அவர் வந்து கை கால் நல்ல உயரமாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, 18 வயது தான் அரசாங்கம் அனுமதிக்கிறது. ஆனால் தாயோ தகப்பனோ 12 வயது 13 வயதிலேயே கார் ஓட்ட அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை பார்த்து அல்லது தானே இயல்பாக கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் சிறு வயதிலேயே பைக் ஓட்டுறது கற்றுக்கிறது என்பது மாதிரியான வாகனத்தில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இன்னும் சில குழந்தைகளை பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு நமக்கு தெரியாத கார்களுடைய பேரெல்லாம் சொல்லும். உலகத்திலே விலை உயர்ந்த கார் எதுங்க, இந்த பிராண்ட் அப்படின்னு தெளிவாக சொல்லும். நம்ம ஊரில் இப்படிப்பட்ட ஒரு பிராண்ட் இருக்கிறத மட்டும் தான் நம்ம வச்சுருப்போம். அந்த குழந்தை நமக்கு தெரியாத பேரெல்லாம் இந்த கார் ரொம்ப பிரபலமானது, இந்த காருக்கு வந்து 5 கோடி 10 கோடி 50 கோடி அப்படின்ட்டு நம்ம நம்ப முடியாத சில விஷயங்களை ஒரு 15 வயதில் டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் சொல்லும். அப்போ அந்த குழந்தை அதை அனுபவிக்குமா அப்படின்னு கேட்டால், உண்மையிலேயே அப்படி அனுபவிக்கக்கூடிய குழந்தைகளும் எதிர்காலத்தில் அதை செய்யக்கூடிய குழந்தைகளும் இருக்கத்தானே செய்கிறாங்க. அவர்களை எப்படி நல்ல உயர்தர வாகன அமைப்புகளில் போகக்கூடியவர்களை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தா, 4ஆம் அதிபதி, 4ஆம் வீடு, சுக்கிரன், இந்த மூவருமே வாகனத்திற்கு சொந்தக்காரர்கள்ன்றதை அடிக்கடி நான் சொல்கிறேங்க. இந்த மூணு வலுவாக இருக்கக்கூடியவர்கள், ஒருவர் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறார், அவருக்கு 4ஆம் வீடு கன்னி வீடாக வரும். 4ஆம் அதிபதியும் லக்னாதிபதியாகவே வருவார். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு 4ஆம் இடத்துல புதன் உச்சம்னு வச்சுக்குவோம், 5ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சின்னு வச்சுக்குவோம். இவர்கள் இருவரும் எதிரே மீனத்தில் இருக்கக்கூடிய அல்லது எதிரே மேஷத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி சந்திரனுக்கு, பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய அதியோகத்திலும் இருந்து நான்காம் வீட்டை 12ஆம் வீட்டிலேயோ அல்லது 8ஆம் வீட்டிலேயோ இருக்கக்கூடிய குருவும் பார்க்கிறார்னு வச்சுக்குவோம். இவர் அற்புதமான அதியோக அமைப்புகளை அனுபவிக்கக்கூடிய வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இவருக்கு நல்ல தசாபக்திகள் வரணும். சனி தசையோ புதன் தசையோ சுக்கிர தசையோ நடக்கும் பொழுது மிகப்பெரிய உயர்நிலை அமைப்பில் சிறு வயதில் அவர் பேசியிருப்பார், இந்த காரில் நான் போவேன், நான் வளர்ந்து பெரியவனானதுக்கு பிறகு இந்த கார் தான் வாங்குவேன், சாதாரண நடுத்தர மலிவான ரக கார்களை நான் வாங்க மாட்டேன்னு பேசியிருப்பார். நிஜமாகவே அவர் பெரியவரானதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் அந்த காரில் போவார். ஆக இந்த மாதிரியாக நான்காம் அதிபதி ஸ்தான பலத்தை அடைந்து கூடுதலாக சுபத்துவத்தையும் அடைந்து நான்காம் பாவகம் முற்றிலும் கெடாமல் சுபத்துவமாக இருந்து நான்காம் பாவகத்தில் சனி செவ்வாய் ராகு போன்ற ஒரு அதீத பாபத்தன்மை கொண்ட கிரகங்கள் இல்லாமல் இருந்து மிக முக்கியமாக காரக கிரகமான சொகுசை அனுபவிக்கணும்னாலே சுக்கிரன் வலுவாக இருக்கணும். ஒரு நல்ல வீடு கிடைக்கணும், ஒரு அருமையான கார் இருக்கணும். அந்த கார் கடனுக்கு வாங்கினா கூட அந்த காரை கடனை கட்டக்கூடிய அளவிற்கு பொருளாதார வலிமை இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் வலுவாக இருக்க வேண்டும். ஆக இத்தனை அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒருவர் சிறு வயதிலிருந்தே வாகனத்தை பற்றிய கனவு கண்டு அந்த வாகனத்திலேயே போகக்கூடிய பாக்கியத்தை அடைந்த வாகன யோகம் உள்ளவராக இருப்பார். ஐயா இவ்வளவுலாம் எங்களுக்கு வேண்டாங்க, ஒரு சின்ன ஒரு சாதாரண காரில் போக முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நான் சொல்லக்கூடிய சுபத்தன்மைகள் சற்று அளவுக்கு குறைவாக இருந்து நான்காம் அதிபதி வெறுமனே சற்று ஒரு வேற எங்கேயோ ஒரு இடத்துல நட்பு வீடாக இருக்கிறார், நான்காம் இடத்துல சனி இருக்கிறார், ஆனாலும் நான்காம் பாவகத்துக்கு சுப தொடர்புகள் இருக்கின்றது. ஒரு பழைய காராவது வாங்கி அதை அனுபவிக்கக்கூடிய யோகமும் கண்டிப்பாக உண்டு. ஆக நான்காம் பாவகம் பாவகாதிபதி மற்றும் சுக்கிரன் போன்ற இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சுபத்தன்மையின் அளவுகளுக்கேற்ப உங்களுக்கு வாகன யோகம் உண்டு என்பதுதான் உண்மைங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.